மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமாக இந்த தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதை பேசிக்காக நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம்? ஸோ இது எல்லாமே ஒரு டிஃபிஷியன்சி தான். ஸோ உடலில் ஏதாவது சத்து குறைபாடு இருந்தாலோ, கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ, அது நமக்கு என்னென்னா தலைமுடியிலையோ ஸ்கின்லேயோ நகங்கள்லேயோ நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இதை சரி செய்யறதுக்கு முக்கியமாக பித்தம் நம்ம உடலில் சமநிலைக்கு வரணும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமான தலைமுடி உதிர்தல், தலைமுடி நரைத்து போகிறதல், இந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதை தொடர்ந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயங்களில் நம்ம அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்றதும் பார்க்கணும். அப்போது உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தால் அதை சரி செய்யணும். முக்கியமாக இதுக்கு லிவர் டானிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம வந்து மருந்துகளை எடுத்துக்கணும். இதற்கு பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள், உணவு முறைகள், கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வெந்தயக்கீரை ரொம்ப முக்கியமானது. கரிசலாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, கல்யாண முருங்கைக்கீரை, ஸோ இது எல்லாமே நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடும்பொழுது தலைமுடிக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்தது.